Hi friends, welcome to Murugamma samayal. இன்றைக்கி வந்து கீரை, murungai keerai poriyal முட்டைலாம் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய சைஸ் ஒரு வெங்காயம் எடுத்துருக்குறேன். எல்லாம் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினுக்குது. மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கினா போதும். இப்போ வந்து கீரை போட்டுக்கலாம். நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். நல்லா வதக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி ஊற்ற போகிறதில்ல. நல்லா எண்ணெயில் வதங்கணும் கீரை. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட நல்லா வதக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுனே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும் கீரை. இப்போ நல்லா வெந்துனுக்குது. இதில் இப்போ நாலு முட்டை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. நம்ம கீரைக்கு உப்பு போடல, இப்போ தான் போடுறோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். முட்டை கீரை எல்லாம் சேர்த்து.
முட்டை போட்ட உடனே கிளறக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா கிளறணும். பாருங்கள், இந்த மாதிரி அப்போ தான் நல்லா வரும் முட்டை கீரைலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கிடலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.